அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் மக்கள் செல்வர் பண்பாளர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களின் பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு வருட வருடம் திருப்பூரிலே மாரத்தான் போட்டியை தொடர்ந்து நடத்தி வருகிறோம். அந்த வகையில வர 7ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருப்பூர் காலேஜ் ரோடு சௌடாம்பிகா மண்டபத்திலே பள்ளி மாணவ மாணவியர்கள், கல்லூரி மாணவ மாணவியர்கள், ஆண்கள் பெண்கள் என்று 3 பிரிவுகளாக மாரத்தான் போட்டியிலே 2000க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொள்ள இருக்கிறார்கள். அதற்கு அடுத்த நாள் 8ஆம் தேதி அன்றைக்கு வெகு விரைவிலே தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தலை சந்திக்க உள்ளதால் எங்கள் மக்கள் செல்வர் கழகத்தின் நிரந்தர பொதுச் செயலாளர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் 234 சட்டமன்ற தொகுதிகளிலும் சென்று நிர்வாகிகளையும் தொண்டர்களையும் நேரிலே சந்தித்து கருத்துக்களை சொல்லி வருகிறார்கள், ஆலோசனைகளை வழங்கி வருகிறார்கள். அந்த வகையிலே 8ஆம் தேதி அன்றைக்கு காலேஜ் ரோட்டிலே சவுடாம்பிகா மண்டபத்திலே காலை 10 மணி அளவிலே மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் ஈரோடு, கோவை, திருப்பூர் ஆகிய மாவட்டங்களைச் சேர்ந்த அனைத்து நிலை நிர்வாகிகளும் கலந்து கொண்டு பங்கு பெற இருக்கிற அந்த மிகப்பெரிய கூட்டத்திலே பல்வேறு ஆலோசனைகளை வழங்க இருக்கிறார்கள். மக்கள் செல்வர் அண்ணன் டிடிவி தினகரன் அவர்களை வரவேற்பது குறித்து தான் இன்றைக்கு இந்த ஆலோசனை கூட்டம் நடந்திருக்கிறது. இந்த ஆலோசனை கூட்டத்திலே திருப்பூர் வடக்கு மாவட்டம், கோவை கிழக்கு, மேற்கு, தெற்கு என்று ஈரோடு புறநகர், மாநகர் என்ற அனைத்து நிலைகளிலும் இருக்கிற மாவட்ட கழக செயலாளர்கள், மாநில நிர்வாகிகள் இன்றைக்கு நடைபெற்ற ஆலோசனையிலே கலந்து கொண்டு தலைவர் அவர்களுக்கு சிறப்பான வரவேற்பை வழங்க வேண்டும் என்று முடிவு செய்து அதன் அடிப்படையிலே பல கருத்துக்களை இங்கே நாங்கள் பரிமாறிக்கொண்டிருக்கிறோம். ஆக மாரத்தானும் கழக நிர்வாகிகளிடையே தலைவர் பேசுகிற ஆலோசனை கூட்டமும் சிறப்புற நடைபெற நீங்கள் அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று அன்போடு கேட்கிறோம். வணக்கம். அதெல்லாம் தலைவர் தான் சொல்லணும். எங்களுக்கான மண்டல பொறுப்பாளர் அண்ணன் சி சண்முகவேலு, கழக துணை பொதுச் செயலாளர், இந்த ஜோனலுக்கு மேல அதற்கு மேல கழக பொதுச் செயலாளர் அண்ணன் மக்கள் செல்வர் டிடிவி தினகரன் அவர்கள், அவர் விரல் காட்டுகிற திசையிலே எங்கள் பணி இருக்கும். எந்த கேள்விக்கும் இடமில்லை இங்கே.
மெயின் எல்லா பக்கமும் ரீச் பண்ணுங்க மாரத்தானையும்.